எல்லாவற்றுக்கும் வடக்கான தமிழ்மொழிக்கான முடிவு அளிக்கின்ற கட்சி அந்த வகையில் அண்மையில் இருபது நாள் வரைக்கும் இந்தியா கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது பெயர் மாற்றம் செய்வதிலிருந்து பெயர் பே மாற்றின் இருக்கின்ற இருக்கின்றீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது அன்று அம்மிடத்திற்கு சென்று அந்த மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கு தெரியாது இது எந்த வகையில் அமைந்தது திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது அதாவது கலாச்சார மையம் எங்களுடைய தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் பிடித்தது முதலாவது வலுவறை மூன்றாவது வைத்திருக்கிறது இது அவ்வளவு நல்ல விடைமல்ல என்பது அது மாத்திரமல்ல யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எண்ணிக்கை கால் பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதை விட அழகாக இருக்கும் என்று நான் உறைஞ்சது யாழ் கலாச்சார மையம் என்று வந்திருந்தாலும் கூட அதையும் கூட நன்றாக இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று முயல எனக்கு தெரியாது அதனால் இந்திய அதிகாரிகளிடம் இது தொடர்பாக விளவு வேண்டும் இரண்டாவது சிங்கள மொழிக்கு இரண்டாவது நிலை கூட சிங்கள மொழியும் இல்லும் அந்த மொழிபெயர்ப்பிலும் தவறு அதனால் முக்கியமான ஒரு திருப்பு விழா செய்து இந்திய இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது நகர சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகளை இலகுவான விடயம் அல்ல அதனால் இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும் உரிய அதிகாரிகளுடைய காவலத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கின்றோம் அதை மேலும் சரி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுத்து